நல்ல இனிமையான வித்தியாசமான வாசனையை தரக்கூடிய எண்ணெயில முக்கியமானது லாவெண்டர் எண்ணெய். இது நம்ம சருமம், முடி இரண்டுக்குமே பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. லாவெண்டர் என பொதுவா அழைக்கப்படக்கூடிய லாவண்டுவா என்ற பூச்செடி லாசியாமி என்ற புதினா குடும்பத்தை சேர்ந்தது. இது மித வெப்பமான நிலையில வளரும். அழகான ஊதா நிற பூக்கள் கொண்ட இந்த பூவோட வாசனை மிகவும் ரம்மியமா இருக்கும். இதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய் பெரும்பாலும் குளியல் பொருட்கள்ல பயன்படுத்தப்படுது. மேலும் இந்த எண்ணெய் மருந்து பொருட்கள் தயாரிக்கவும் சமையலுக்கும் பயன்படுத்தப்படுது. முப்பத்தி ஒன்பது வகையான வெவ்வேறு லாவெண்டர் வகைகள் உலகம் முழுவதும் இருக்கு. ஆனா இது ரெண்டு முக்கிய வகைகளை கொண்டிருக்கு. இந்த லாவெண்டர் வாசனை எண்ணெய் மனசோர்வு, தூக்கமின்மை, மன அழுத்த பிரச்சனை, மனநோய், ஒற்றை தலைவலி இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கட்டுக்குள்ளால கொண்டு வர உதவி புரியுது. இந்த லாவெண்டர் எண்ணெய் கேக்குகள், இனிப்பு வகைகளுக்கு வாசனையையும் இனிப்பு சுவையையும் கொடுக்க பயன்படுத்தப்படுது. இந்த லாவெண்டர் எண்ணெயில காஷ்மீர் லாவெண்டர் எண்ணெய் மிகவும் புகழ் பெற்றது. இது இமயமலை அடிவாரத்தில் காணப்படக்கூடிய லாவெண்டர்ல இருந்து தயாரிக்கப்படுது. இந்த லாவெண்டர் எண்ணெய் முகப்பரு பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உதவுது. இது முகப்பருவால வீக்கத்தை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் ஆன்டிசெப்டிக் பண்புகளையும் கொண்டுள்ளது. எக்ஸிமா என்னும் தோல் அழற்சி சரும பிரச்சனையை தடுக்க உதவுகிறது லாவெண்டர் எண்ணெய். இந்த எண்ணெயில அரிப்பை நீக்கக்கூடிய திறன் காணப்படுது. தோல் அழற்சியோட அறிகுறிகளை குறைக்கும் திறனும் கொண்டது. இது சருமத்திற்கு ஈரப்பதத்தை கொடுப்பதன் மூலமா சருமத்தில எரிச்சலூட்டும் பகுதிகளை குணப்படுத்த உதவுது. நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற லாவெண்டர் எண்ணெய் உதவுது. இதுல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது சருமத்தில் இருக்கக்கூடிய மாசுபடுத்தும் நச்சுக்களை வெளியேற்றுது. சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் புற ஊதா கதிர்கள் போன்ற பல்வேறு காரணங்களால சருமத்துல சுருக்கங்களும் கோடுகளும் ஏற்படும். இது வயதான தோற்றத்தை ஏற்படுத்தும். இதை குறைக்க லாவெண்டர் எண்ணெயை சருமத்துல நம்ம தடவி வரலாம். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுது. இதனால வயதான அறிகுறி குறைய தொடங்கும். லாவெண்டர் எண்ணெய் தலைவலிக்கு நிவாரணமா அமையுது. தலைவலி ஏற்படும் பொழுது ஒரு துளி லாவெண்டர் எண்ணெயை நெற்றியில தேய்த்து மெதுவா மசாஜ் செய்தா தலைவலி நீங்கும். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது இந்த லாவெண்டர் எண்ணெய். தூக்க பிரச்சனை இருப்பவர்களுக்கு தூங்குவதற்கு முன்னால தலையணையோட இருபுறமும் ரெண்டு துளி லாவெண்டர் எண்ணெயை வைத்து தூங்கினா அந்த வாசனை நமக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கும் என சொல்லப்படுது. இந்த லாவெண்டர் எண்ணெய் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருந்தாலும் இதை அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அளவுக்கு அதிகமான பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என சொல்றாங்க.